உங்க மனச வேதனைப்படுத்துற மாதிரி நானும் அவரும் நடந்திருந்தா தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. எதையும் மனசுல வச்சுக்காம நீங்க இங்க அடிக்கடி வரணும் அத்தை.
தட்டி போன சம்பந்தம் மறுபடியும் அமையணும். அதை வச்சுதான் இருக்குது நான் மறுபடியும் இந்த வீட்டு வாசல மிதிக்கிறதும் மிதிக்காததும். நான் வரையணும்.
சரி அத்தை.
சுந்தரம், என் கூட வா.
அம்மா, நீங்கள் எங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஆட்டோ கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஏய் இருடா. ஏய், நியாயம் அநியாயம் இத பத்தி எல்லாம் பேச உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் என்னடா யோகிதை இருக்குது? ஏண்டா நான் தெரியாம தான்டா கேக்குறேன், உண்மையிலேயே உன் ஃப்ரெண்டு மனசுல என்னதான்டா நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்? நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் கடைசியில என் மூஞ்சில கரிய பூசிட்டு போயிட்டானடா.
இல்லைம்மா, அவனுக்கு திடீர்னு.
ஏய், அவன் என் வார்த்தையை மதிக்க மாட்டான். இது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனா அவன் வார்த்தைக்கு கூட அவன் மதிப்பு கொடுக்கலையேடா. உன் கையில பண்ணி கொடுத்த சத்தியத்தோட சூடு ஆறுறதுக்கு முன்னாலேயே அந்த சத்தியத்துக்கு எந்த அர்த்தமும் இல்லைன்னு பண்ணிட்டானே. இவெல்லாம் ஒரு மனுஷனா?
அம்மா, நீங்கள் ராஜாராமனை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க.
சும்மா இருடா. புள்ளைய பத்தி பெத்தவளுக்கு தெரியாதா என்ன பேசுறான். ஏய், உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உண்மையை சொல்லு. இப்ப அவன் ஃபேக்டரிக்கா போயிருக்கான்? என்னடா வாயடைச்சு போய் நிக்கிற?
ஆமாம்மா, ராஜாராம ஃபேக்ட்ரிக்கு தான் போயிருக்கான்.
பரவாயில்லடா, பரவாயில்ல. மனசாட்சிக்கு விரோதமா சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா உன் ஃப்ரெண்டுக்கு எதுவும் விரோதமா சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிற பாரு. உன்ன ஃப்ரெண்டா அடைஞ்சதுக்கு அவன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கான்டா. ஆனா அவனை இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது காப்பாத்திடலான்னு நீ மெனக்கட்டாலும் அதெல்லாம் நிரந்தரம் இல்லடா. உண்மை நீரு பூத்த நெருப்பு மாதிரி எப்பவும் உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு தாண்டா இருக்கு. அது என்னைக்காவது கொழுந்து விட்டு கிளம்பி உன் ஃப்ரெண்டோட நெஞ்ச சுடத்தான் போகுது.
அம்மா, என்னம்மா நீங்கள் என்ன பேசுகிறோன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? அம்மா, ராஜாராமா நீங்கள் பெத்த புள்ளம்மா, அவனுக்கு போய் இப்படி சாபம் கொடுக்குறீங்களே.
ஆமாண்டா, பெத்த பெத்த அம்மாவை தான் வேதனைப்பட வச்சுட்டானே, இப்போ தான் பெத்த பொண்ணையும் வருத்தப்பட வச்சுட்டானே. அவனை என்ன வாழ்த்தி வரம் கொடுக்க சொல்றியா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அவனை சுத்தி இருக்கிற எல்லாரையும் இப்படி வேதனைப்பட வைக்கிறானே, இந்த பாவத்தில அவன் எங்கடா கொண்டு போய் கரைக்க போறான்? தான் ஆசனாகிய சேர்த்து வச்சிருக்கானே அவ வீட்லயா?
அம்மா இப்படிலாம் பேசாதீங்கம்மா, பல்லவி பாவம்.
அனுதாண்டா பாவம். வாழ்க்கைய பறி கொடுத்தவளை விட்டுட்டு பறிச்சுக்கிட்டவளை போய் பாவம்னு சொல்றியடா. அனு இவனை எவ்வளவு நம்புறா, இவளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அவகிட்ட போய் சிரிச்சு பேசி ஒரு பொய்யான வாழ்க்கை வாழ இவனுக்கு எப்படா மனசு வந்தது? இவனை அந்த அளவுக்கு அந்த சாகசக்காரி மயக்கி வச்சிருக்கால.
அம்மா, நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே தப்புமா.
ஏய் நிறுத்துடா, எனக்கும் எல்லாம் தெரியும். இதே அவ வீட்டுல ஒரு விசேஷம்னா இப்ப அம்போன்னு விட்டுட்டு போனானே, அத மாதிரி விட்டுட்டு போவானா சொல்லு? நீ சொல்ல மாட்டடா, நீ சொல்ல மாட்ட. ஏன்னா அவன் உனக்கு உயிர் சிநேகிதனாச்சே, நீ எப்படி சொல்லுவ? ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் யாரோதான்.
அம்மா
நிறுத்துடா, என்ன பொறுத்த வரைக்கும் அவன் யாரோதான் யாரோதான். இங்க அனுவுக்கு உயிர் போற பிரச்சனையா இருந்தாலும் அவன் அங்கிருந்து கிளம்பி வரமாட்டான். அப்படியே அவன் வரணும்னு நினைச்சாலும் அந்த மேனாமினிக்கு வர விட மாட்டா.
அம்மா, வயசுல பெரியவங்க நீங்கள், யோசிச்சு நிதானமாக வார்த்தையை விடுறதா உங்கள் வயசுக்கு மரியாதை. இப்படி எடுத்தோம் கவுத்தோம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா நாளைக்கே நீங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ வேண்டிய காலம் வரும். அப்போ இந்த வார்த்தைகளை உங்களை வருத்தப்பட வைக்குமா?
ஒண்ணு சேர்றதா? இந்த உடம்புல இருந்து உயிர் போனதுக்கு அப்புறம் கூட அது நடக்காதுடா. ஒண்ணு சேர்றதா? இந்த உடம்புல இருந்து உயிர் போனதுக்கு அப்புறம் கூட அது நடக்காதுடா. என்ன சுந்தரம் யோசிக்கிற?
இல்லை, இதுக்கு மேலே எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இல்லை யார் சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்றதும் தெரியல.
எனக்கு யாரும் எதையும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் தான் சில பேருக்கு சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆமாண்டா, நான் அவளை பார்க்கணும்.
யார?
அவதான் அந்த பல்லவிய பார்க்கணும்.
அவளுக்கும் பையன் பொண்ணு இருக்காங்கல்ல, இப்படி இன்னொருத்தி குடும்பத்தை குருவி கூட்ட கலைக்கிற மாதிரி கலைக்கிறியே, நீயும் உன் பிள்ளைங்களும் நல்லா இருப்பீங்களான்னு நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நான் அவகிட்ட கேட்கணும்டா.
அம்மா, ராஜாராமனையும் பல்லவியும் சபிக்கிறதோடு நிறுத்திக்கிங்க. பாவம் அந்த குழந்தைங்களுக்கு வாயால் எதுவும் சொல்லிட்டாதீங்க. அவங்க சொக்க தங்கம், அவங்க நல்லா இருக்க வேண்டாமா? அவங்களும் உங்க பேரன் பேத்திங்க தானே.
நான் எதை கேவலமா நினைச்சிட்டு இருக்கணும் அதையே ஒரு பெருமையான விஷயமா சொல்றியாடா சுந்தரம் நீ? இத பாருடா, என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷ், நிவேதா, மஞ்சு இவங்க தான் என்னோட பேரன் பேத்திங்க. இவங்களை தவிர வேற யாரையும் இந்த உறவுல பார்க்க நான் தயாரா இல்ல. அவளோடையும் சரி, அவ பெத்த பிள்ளைங்களோடையும் சரி, எனக்கு எந்த காலத்திலையும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. ஏ சுந்தரம், உன் ஃப்ரெண்டுக்கு வேணும்னா அவ ரெண்டாம் தாரமா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவ ரெண்டாம் தரம் தான் எல்லா விஷயத்திலையும்.
அம்மா
இத பாருடா சுந்தரம், இந்த சம்பந்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மத்தவங்க விஷயத்திலேயே எல்லாம் முறைப்படியா நடக்கணும்னு நினைக்கிறவங்க தன்னோட விஷயத்திலயும் முறைப்படியா நல்லபடியா நடப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த இடத்துல என் பேத்தி வாக்கப்பட்டா நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருப்பா. ஆனா இந்த பல்லவி அனுவையும் என் பேர பசங்களையும் நிம்மதியா இருக்க விடுவான்னு நினைக்கிறியா? விட மாட்டாடா, விடவே மாட்டா. அதனாலதான் அவளை நேரா பார்த்து அவகிட்ட பேசி இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறேன். என்னடா யோசிக்கிற? இப்பவே அவ வீட்டுக்கு என்ன அழைச்சிட்டு போ.
அம்மா, உங்களுக்கு இந்த சம்பந்தம் பிடிச்சிருக்கு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அவ்வளோதானே? நான் பார்த்துக்கிறேம்மா. நானே வேணா போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்ட்ட பேசி அவங்கள சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வரேன். இதுக்காக நீங்கள் எதுக்கு போய் பல்லவிலாம் போய் பார்த்து பேசணும்? வேண்டாம்மா. உண்மை நீர் போத்த நெருப்பு மாதிரி உள்ளே எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னீங்களே, அதை நீங்களே உங்கள் வாயால் ஊதி கொழுந்து விட்டு எரிய வச்சிடாதீங்கம்மா, ப்ளீஸ். என்ன நம்புங்கம்மா, நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட போய் பேசுகிறேன்.
நீ போய் பேசுவடா, ஆனா உன் ஃப்ரெண்டு வருவானா?
என்னம்மா நீங்கள், ராஜாராமனுக்கு அவன் பெத்த பொண்ணு மேலே அக்கறை இருக்காதா?
அவன் அக்கறையோட லட்சணத்தை தான் இன்னைக்கு நான் பார்த்தனே.
அம்மா, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, வர சண்டே இங்கே வாங்க. நானும் ராஜாராமனும் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட பேசி அவங்கள சமாதானப்படுத்தி நேராக இங்கே கூட்டிகிட்டு வரோம். அப்படியே அவங்ககிட்ட பேசி நிச்சயதார்த்த தேதியும் முடிவு பண்ணிவிடுவோம்.
உன்னை நான் நம்பலாமா சுந்தரம்?
நிச்சயமாக நடக்குமா
இதுதான்டா கடைசியா உன் மேலேயும் உன் ஃப்ரெண்டு மேலேயும் நான் வைக்கிற நம்பிக்கை. அதையும் உடைச்சி எறிஞ்சிடாதீங்க. ஆமா, இந்தப்பா ஆட்டோ வரேன்டா.
அம்மா? நீங்கள் நானும் வரட்டும்.
ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு போப்பா. ஆ
மயிலாப்பூர் பாப்பா வரேன்.
சரிம்மா.
ஹாய் கார்த்தி,
ஹாய் ஸ்ரீ, என்ன இவ்வளோ தூரம்?
உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன்.
என்ன பார்க்கவா? இன்னைக்கு ஆஃபீஸ் இல்லையா? வேலையில் ஜாயின் பண்ண உடனே லீவ் போட ஆரம்பிச்சாச்சா?
இல்ல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மறந்துட்டீங்களா?
நான் ஏதாவது ஆஃபீஸில் வேலை பார்த்தா தானே ஒர்க்கிங் டேஸா ஹாலிடேஸான்னு தெரியும். என் ஒர்க்கில் ஹாலிடேவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே பத்த மாட்டேங்குது.
சரி, உங்களுக்கு அவசரம் இல்லைன்னா வாங்களே, அப்படின்னு பேசுவோம்.
ஓ, பேசலாமே. ஸ்ரீநிதி, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே,
ம் ஆ
என்ன சொல்லுங்க?
சொல்லிதான் ஆகணும். ஆனா எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு புரியல.
என்ன ஸ்ரீநிதி?
ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிறது தான் அவர் ஆசை. அதுல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதனால கார்த்தி அண்ணாவை பத்தி இனிமே நினைக்காத, வேணா விட்டுடு.
நான் பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்ல, ஒரு சாதாரண மிடில் கிளாஸை சேர்ந்த நார்மல் பொண்ணுதான். என் அப்பா ரிட்டையர்ட் டீச்சர். என் குடும்பத்தை சுமக்கிற பாரம் இப்ப என் தலையில தான் விழுந்திருக்கு. நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்து என் குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கேன். எனக்கு சொந்தமா வீடெல்லாம் கிடையாது. அஞ்சு குடுத்தனங்களுக்கு மத்தியில ஆறாவது குடுத்தனமா நான் வாடகை வீட்டுல குடியிருக்கேன்.
நல்ல விஷயத்துக்காக தானாலும் ஒரு பொய்ய சொல்லிதான் உன் லவ் ஸ்டார்ட் பண்ணிருக்க. கவனமா இருந்துக்கோ.
ஸ்ரீநிதி, என்ன யோசனை?
ஆ ஒன்னும் இல்லை கார்த்தி, எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததுக்காக என்னோட அப்பாவும் அம்மாவும் உங்களுக்கு நன்றி சொல்ல சொன்னாங்க. கூடி சீக்கிரம் உங்களை நேர்ல வந்து பாக்குறதா சொன்னாங்க.
இவ்வளோதானா?
என்ன இவ்வளவுதானா? நீங்க வேற என்ன எதிர்பார்த்தீங்க?
இல்லைங்க, ஆ என்ன உங்கள் வீட்டுக்கு இன்வைட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். அன்னைக்கு கூட கோவிலில் நானே கேட்டேன், நீங்கள் இன்னும் இன்வைட் பண்ணவே இல்லையே.
ஆ கண்டிப்பா உங்களுக்கு என் வீட்ல ஒரு நாள் தடபுடலா விருந்தே வைக்கிறேன். முதல் மாசம் சம்பளம் வரட்டும்.
ஸ்ரீநிதி, நான் கூட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன சொல்லுங்க?
நான் உங்க ஹஸ்பண்டும் நடிக்கிறனால ஃபியூச்சர்ல இதனால ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் வருமா நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். அதுக்கு நான் டென் பர்சன்ட் கேரண்டி தரேன்.
என்ன கார்த்தி?
ஆ இல்லை ஸ்ரீநிதி, இந்த அமராவதி குப்பத்தில் நான் கிளாஸ் எடுக்கிறேன்ல,
ஆமா,
அங்கே ராஜேஷ்னு ஒரு பையன் இருக்கான்ல, அவன் எவ்வளோ பிரில்லியண்டாக இருக்கான் தெரியுமா? அவன் கேட்குற கேள்வி இருக்குல்ல, சில சமயத்தில் என்னாலே பதில் சொல்ல முடியல, திணறி போயிடுறேன். அந்த பையனுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா வை, அவன் எங்கேயோ போயிடுவான்.
இத சொல்லதான் இவ்ளோ பில்டப்பா? ம்,
என்ன ஸ்ரீநிதி, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆ கரெக்ட் தான்.
ஆ ஸ்ரீநிதி,
ம், என்ன லேட் ஆயிருச்சு, கிளம்பலாம் அதானே?
அதே தான்.
ஓகே. என் லவ்வை எப்படி எக்ஸ்போஸ் பண்றதுன்னே தெரியலையே.
ஸ்ரீநிதி, என் மனசு உனக்கு புரியவே புரியாதா?